இன்றைய மன்னா மார்க் ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம். மார்க் ஒன்பது இருபத்தி நான்கு. நேற்றைய தியானத்தின் தொடர்ச்சியாக இதை உங்களுக்கு தியானிக்க இருக்கிறேன் என்று நேற்று சொன்னேன். நேற்றைய தியானத்தின் தொடர்ச்சி. உடனே பிள்ளையின் தகப்பன், விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, என் அவிசுவாசம் நீங்கும்படி உதவி செய்யும் என்று கண்ணீரோடே சத்தமிட்டு சொன்னான். இயேசு அந்த தகப்பனை பார்த்து ஒரு கேள்வி கேட்டார். விசுவாசிக்கிறாயா? நீ விசுவாசிக்க கூடுமானால் எல்லாம் கூடும் என்று சொன்னார். அப்பொழுது இந்த தகப்பன் சொல்லுகிறார், விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, என் அவிசுவாசம் நீங்கும்படி உதவி செய்யும் என்று கண்ணீரோடே சத்தமிட்டு சொன்னான். இந்த தகப்பனுடைய நிலைமை ஒரு பரிதாபமான நிலைமையில் இருந்தது. மகனுடைய நிலைமையும் பரிதாபம். மகனுக்கு ஒரு விடுதலை வேணும். ஆனா இந்த தகப்பனுடைய நிலைமையும் பரிதாபத்தில் இருந்தது. ஏன் பரிதாபத்தில் இருந்தது? ஏன் கண்ணீரோடு சத்தமிட்டு சொன்னான் என்றால், இந்த தகப்பனுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில விசுவாசமும் இருந்தது, அவிசுவாசமும் இருந்தது. இந்த தகப்பன் உடனே உணர்ந்தார், என்னுடைய ஆவிக்குரிய நிலைமை சரியில்லை, நான் உம்மை விசுவாசிக்கிறதுல எனக்கு சந்தேகம் இருக்கு, முழுமையா என்னால் விசுவாசிக்க முடியவில்லை இப்படி பதில் சொன்னார். ஆனால் இயேசு இந்த தகப்பனை புறம்பே தள்ளாமல் இந்த தகப்பனுக்கு ஒரு அற்புதம் செய்தார். அவருடைய அவிசுவாசமும் இருந்தது. அதனால்தான் அவர் சொல்லுகிறார், என் அவிசுவாசம் நீங்கும்படி உதவி செய்யும். இயேசு அந்த தகப்பனுக்கு உதவி செய்து அந்த மகனை முற்றிலுமாய் விடுவித்தார். இன்னைக்கு உங்களுடைய பலவீனங்களை அறிந்திருக்கிறார், உங்களுடைய குறைவுகளை அறிந்திருக்கிறார், உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில இருக்கிற எல்லா குறைவுகளையும் அறிந்திருக்கிறார். ஒருவேளை நீங்க பயந்து கொண்டிருக்கலாம், ஐயோ என்னுடைய இந்த குறைவு நிமித்தம் எனக்கு ஒரு நன்மை கிடைக்காமல் போயிடுமோ, அல்லது இந்த குறைவு நிமித்தம் என் பிள்ளைகளுக்கு ஒரு நன்மை கிடைக்காமல் போய்விடுமோ, பயந்து கொண்டிருக்கலாம். ஆனால் உங்களுடைய பலவீனங்களிலே உங்களுக்கு உதவி செய்கிற ஆண்டவர் உங்களை புறம்பே தள்ளுகிற தேவன் அல்ல. உங்களுக்கு உதவி செய்து நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற அற்புதத்தை உங்களுக்கு செய்வார். ஜெபிக்கலாமா? எங்களுக்கு எங்களை அதிகமா நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, தகப்பனே, அந்த தகப்பனுக்கு உதவி செய்தது போல எங்களுக்கு உதவி செய்யும். எங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில நிறைய குறைவுகள் இருக்கிறது. நீங்கள் எதிர்பார்க்கிற அளவுக்கு எங்களிடத்துல விசுவாசம் இல்லை. நீங்க எதிர்பார்க்கிற அளவுக்கு ஜெப வாழ்க்கை இல்லை. நீங்க எதிர்பார்க்கிற அளவுக்கு வேதத்தை தியானிப்பதில்லை. நீங்க எதிர்பார்க்கிற அளவுக்கு ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை இல்லை. ஆனா எங்கள் குற்றம் குறைகளை மன்னித்து எங்களுக்கு மனமிறங்கி அற்புதம் செய்வீராக. அந்த தகப்பனை போல நாங்களும் கேட்கிறோம். எங்கள் குறைகள் நீங்கும்படி எங்களுக்கு உதவி செய்யும். எங்கள் அவிசுவாசம் நீங்கும்படி எங்களுக்கு உதவி செய்யும். அந்த தகப்பனுக்கு மனமிறங்கி அற்புதம் செய்தவர் எங்களுக்கும் அற்புதம் செய்ய போறக்கா நன்றி. ஒவ்வொருவருக்கும் நீர் அற்புதம் செய்ய போறக்கா நன்றி. உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும் பலப்படுத்த இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதா, ஆமென். இயேசு உங்களுக்கு அற்புதம் செய்வார். ஆமென்.